பாலகாண்டம் சிறுகதை. இந்த வந்துட்டாக என்று மகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு வாசல் கட்டிலிருந்து உள்ளே போன மனைவிக்கு பின்னால் அந்த இளம் பெண் மரியாதை நிமித்தமாய் எழுந்து நின்றாள். சுரீர் என்று கொளுத்திய காலை வெயிலில் சன்னமாக வியர்த்திருந்த மாரிச்சாமி கண்ணன் கோயிலின் பஜனை மட பழைய சுவரில் வேர் விட்டிருந்த நாயுருவி செடியின் வேரை பிடுங்கி தந்த சுத்தி செய்து கொண்டே வந்தவன் வீட்டில் வந்திருப்பது விருந்தாளா இல்லை விவகாரம் வழக்கு பஞ்சாயத்தா என்று யூகிப்பதற்கு வீட்டின் உள்ளிருட்டு ஆளை அடையாளம் காட்ட மறுத்தது. பல்லுக்குச்சியை கடாசி விட்டு வாசலின் உட்புறத்தை ஒட்டி உள்ள குளியல் புழக்கடையில் நுழையும் போது வணக்கம் என்று இடுப்பில் தாங்கியிருந்த கைக்குழந்தையை சேர்த்து இரண்டு கைகளையும் நுனி விரல்களால் பொருத்தி வணங்கினாள். இருமா இரு இரு இந்த வரேன். வாய் கொப்பளித்து முகம் கழுவி கால் கைகளை நனைத்து டவலால் துடைத்தவாறு வெளியே வந்தவன் யாரு என்று இழுத்தவாறு வீட்டின் நிழல் வெளிச்சம் கண் பார்வையில் பட நெற்றியையும் புருவத்தையும் சுருக்கி கண்களை இடுக்கி கூர்ந்து பழையபடியும் சங்கோஜத்தோடு எழுந்து நின்றிருந்த அந்த பெண்ணை பார்த்தான். வச்சலாக்கா, வச்சலாக்காவா இது? இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே முகத்தில் எப்பவும் சந்தோஷத்தை வச்சிருக்கிற அதே சிரிப்பு. காலையில் விடிஞ்சும் விடியாமல் எழுந்தும் கொடுவா மூஞ்சியை கூட கழுவாமல் மேலே தெருவிலிருந்து தெற்கு தெருக்கு ஓடுவான். குளிச்சு மொழி சந்தன சிலை மாதிரி கமகமம்னு எப்பவும் ஏதாவது ஒரு வேலை இருக்கிற வச்சலாவை போய் பின்னாடி கூடி சேர்த்து பிடிச்சி அக்கோ என்று பிடித்து தொங்குகிறவனை, டே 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 என் மாரிச்சாமியால, அட என் மா குட்டி இல்லை, என் ஜி குட்டி இல்லை, போக்கிரி இன்னும் வெளியே போகவே இல்லையே, பல் தேக்கல்ல அழுக்கு பையா, இந்த காப்பி குடி, டவுசரை கலட்டு வந்து பல் தேய், அக்கா உனக்கு வெண்ணி போடுறேன் என்பாள். சேலையில் முகத்தை புதைத்து இருக்க அணைத்தவாறு மாரிச்சாமி அம்மாவிடம் கிடைக்காத கொஞ்சாத கொஞ்சலை பச்சலாவிடம் கிராக்கியோடு சினுங்கி அனுபவிப்பான். பச்சை மூங்கில் மாதிரி இருக்கிற கைகள் இரண்டையும் அப்படியே சேர்த்து அவனை பாசமாக அணைக்கிறப்போ அருவியின் கீழே நின்று ஓன்னு கால் கையை ஆட்டி ஆனந்திக்கிற மாதிரி இருக்கும். பறக்கிற பட்டத்தில் நுனியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் புது மனையில் நனைஞ்சி குதிக்கிற சந்தோஷமும் மாரிச்சாமிக்கு ஜிலுஜிலுப்பை ஏற்படுத்தும். கர்ணனை குழந்தையில பேழையில் வைத்து ஆற்றில் விட்டுவிட்டு யவ்வனத்தில் அவனை பார்க்கிற பொழுது பேழையின் பட்டு துணியை போர்த்தியவுடன் குந்திக்கு மழலை நினைப்பில் மார் சுரந்ததாம். மாரிச்சாமிக்கு இப்பவும் கூட வச்சலாக்குவின் நினைவால் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை ஒரு சுகமான ஜிலுஜிலுப்பு, ஒரு தாயின் ஸ்பரிசம், வாழ்க்கையின் துவக்க பகுதியிலேயே பெற்ற முழுமையான ஆனந்தம் எல்லாம் மீண்டும் ஒருமுறை உடம்போடும் மனசோடும் உராய்ந்து போனது.
டேய் பொடிப்பையிலே, இங்கே வா. அக்காவுக்கு போய் சொன்னால் பிடிக்காதுல்ல, பிறகு ஏன் மத்தியானம் சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு வீட்டில் சாப்பிட்டேன்னு சொன்னேன். அங்கேயும் சாப்பிடல இங்கேயும் சாப்பிடாம அப்படி என்ன விளையாட்டுத்தனம்? பள்ளிக்கூடம் போய் என்ன படிப்ப? உன்னை இன்னைக்கு உதைக்கிற உதையில இப்படி வா, மொட்டி போடு, நான் சொல்கிற வரைக்கும் எந்திரிக்கக்கூடாது. கையில் அடிஸ்கேலை கொண்டு அடிக்கிற மாதிரி ஓங்கி ஒத்த கையில் மாற்றி ஓங்கி, இந்த வாய் இந்த வாய் தானே பொய் சொன்னது. கோபத்தின் உள்ளேயும் வெளியும் ஆத்திரத்தோடு அலைந்து இன்னைக்கு உன்னை சும்மா விடுறதில்ல. எப்பவும் வச்சலாக்கா கோபமாக இருந்ததை மாரிச்சாமி பார்த்ததே இல்லை. கோபத்தில் மூக்கும் முகமும் செவசவ என்று செவந்தாலும் மேலுதடின் வடிவம், கீழ் நாடியின் கலையான அமைப்பும், நீளம் பாரித்த கண்ணுக்கு கீழ் லேசான வளையங்களும் எப்பவும் சிரித்த மாதிரியே இருக்கும். ரொம்பவும் ஆத்திரப்படும் போது கூட குரல் மட்டும் வெளிவரவில்லை என்றால் சிரித்து குலுங்குகிற மாதிரி தெரியும். குதூகலம் கொண்ட குழந்தையாய் பரபரவென்று சுறுசுறுப்பாய் தெரியும் வச்சலாவை சோம்பலாய் பார்க்கிறது அபூர்வம். என்னைக்காவது வீட்டிற்கு போகாமல் கூட படுத்து தூங்கும்போது சுருக்கி வைத்திருக்கும் அரிக்கேன் விளக்கை தூண்டிவிட்டு மாரிச்சாமி பார்ப்பான். அம்மன் சிலையை படுக்கையில் சாய்த்து வைத்தது மாதிரி எழுப்பிவிட்டு இந்த இரவிலும் பேச சொல்லி விளையாடி கழிக்க வேண்டும் போல் இருக்கும் அவனுக்கு. உங்களுக்கு தெரியுமாம்ல இவங்க அம்மாவை சின்ன பிள்ளையில அம்மா இல்லாத குறையே தெரியாமல் பெத்த பிள்ளை மாதிரி கூடவே வச்சுக்கிடுவாங்களாம்ல. ஒரு நிமிஷம் தவறாமல் ஒட்டிக்கிட்டே அலைவீங்களாம். ராக்கு புள்ள சொன்னார், இந்த பிள்ளை உங்கள் பேரை சொல்லி விசாரிச்சுக்கும் போது இந்த பொண்ணை பார்த்ததுமே அவ்வளோ கூட்டமும் திகைச்சு போகிற மாதிரி டக்குன்னு கேட்டுட்டாராம், நீ நரசம்மா மகளான்னு. வைத்த பார்வையிலேயே வெகுநேரம் உறைந்து போயிருந்த மாரிச்சாமியை மனைவியின் அறிமுகம் சுய நினைவு கொண்டு வந்தது. எத்தனையோ இன்பமான நாட்கள் இப்பவும் வந்து வந்து திட்டமில்லாத இன்பத்தை மீண்டும் மீண்டும் கண்களில் பூக்களாய் பொழிந்த போதும் அந்த பொழுது மட்டும் அன்றைக்கு பொழுது அடையாமல் பகலாகவே இருந்திருக்கிறான். இல்லை இவனையாவது அங்கே இருக்க விடாமல் வீட்டிற்கு வழக்கம்போல் தொலைத்திருக்கலாம். அத்தனை நாள் ஆனந்தமும் ஒரு கும்மிருட்டில் ஒரு காட்சியில் தன் நெஞ்சுக்கூடு ஒரு அடிக்கு முன்னே போய் போய் வருகிற மாதிரி. அப்படியா, நாமும் இல்லையே. ஒரே வார்த்தையில் மனைவிக்கு பதில் சொன்னவன் சாப்பிட சொன்னையா என்று கேட்டுக்கொண்டே நேரே மச்சு வீட்டிற்குள் நுழைந்து தாளிட்டு கொண்டான். ஊருக்குள் வந்து வீட்டை கண்டுபிடித்து அம்மா என்றோ சொல்லிப்போன அறிமுகமில்லாத அண்ணனை கண்டுபிடித்து ஆர்வமாய் வணக்கம் சொன்னவளுக்கு மறுதளிக்காமல் மனைவியை பார்த்து கொண்டே இந்த கேள்வியோடு உள்ளே மறைந்து போனேன். வேற்று ஆட்கள் பார்த்து திரள திரள விழிக்கும் தன் குழந்தை போலவே இவளும் திகைத்து சோர்ந்து போனாள். அம்மா அவளிடம் சொல்லிப்போன ஒரே நம்பிக்கை.
அந்த தாய் சேய் நல விடுதிக்கு எத்தனையோ நர்சம்மாக்கள் வந்து போயிருக்கிறார்கள். அங்கிருந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் காலையில் போய் மதியம் மூன்று மணி வரை மருந்து மாத்திரைகள் தருவது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு மாத்திரை ஊசி போட்டு வருவதும் பிரசவம் பார்த்துவிட்டு வருவதும் அவர்கள் வேலை. சோலையம்மா ஆயா கூட போய் வருவாள். எத்தனை நர்சம்மாக்கள் வந்தாலும் ஆயா ஒன்றுதான். இந்திராணிக்கு இந்திரர்கள் மாறுகிற மாதிரி இந்த வச்சலாக்கா மாதிரி ஊருக்குள் இதுவரை நர்சம்மா வாய்க்கவே இல்லை. சிரிச்சுக்கிட்டே கையை பிடிச்சு பார்த்தாலே பாதி நோய் பறந்து போகும். கைராசி புண்ணியவாட்டின்னு சொன்னாங்க ஜனங்களெல்லாம். அந்த அக்காவுக்கு சின்ன பையங்கன்னா உசுறு. எந்நேரம் அவங்களோட தான் விளையாட்டு. பசங்க மேலே அவ்வளவு கிறுக்கு. ஊரில் அவங்க கையால் வாங்கி சாப்பிடாத சின்ன பிள்ளைகளே கிடையாது. ஊர் பொது பண்டுல முன்காலத்தில் கட்டி வைத்திருக்கிற காரை கட்டிட பொது மடம் பாதி அரண்மனை போல இருக்கும். அங்குதான் அந்த அக்காவின் தாய் சேய் நல விடுதி. எலக்ட்ரிக் வசதியெல்லாம் இல்லாத ரொம்ப விசாலமான வீடு. பத்து வயசுக்குட்பட்ட பையங்களெல்லாம் அங்கே தான் தினமும் குதியாலும் கும்மரிச்சனம். ஒரு நாளைக்கு ஒரு விளையாட்டு. கொழு கொழுன்னு குண்டு பையன் மாரிச்சாமின்னா வச்சலாவுக்கு ரொம்ப சிநேகம். அவன் கூடுதல் நேரம் அங்கேயே கிடப்பான். நண்டூருது நரியூருது விளையாடும் போது அக்காவின் மூன்று விரல்கள் தரையிலே மாறி மாறி கிடுகிடுவென விழுந்து நண்டு வருகிற மாதிரியே இருக்கும். நண்டு அப்படியே பாதத்து வழியே ஏறி முழங்கால் தாண்டி தொடைக்கு மேலே கிச்சலம் காட்டும்போது ஹெஹெஹென்னு பக்கத்தில் இருக்கிற பையன்களும் ரெண்டு கை கையாலையும் டவுசரை பொத்திக்கிட்டு அவன் பெற்ற கூச்ச சந்தோஷம் தானும் பெற்ற மாதிரி ஒரே இரைச்சலும் கூச்சலுமாய் மடத்துக்குள்ளே சுற்றி சுற்றி வருவாங்க. எப்பவும் ரொம்ப சந்தோஷமான ஆரவாரம்தான். அந்த இடத்தை விட்டு போகவே மனசு வராது. அங்கங்கே தெரு தெருவாக விளையாடிக்கிட்டு இருந்த பையன்களுக்கெல்லாம் இப்போ மொத்தமாக மடத்துக்கு முன்னாடி தான் ஆட்டம். வச்சலாக்கா தான் ரெஃப்ரி. பையங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்ன மாதிரிலாம் அசிங்கமாக வைய முடியாது. மறுநாள் ஆட்டையில் அக்கா சேர்த்துக்கிட மாட்டாங்க. திடீர்னு ஒவ்வொரு நாள் அந்த அக்கா கேம்புக்கு போயிடுவாங்க. பையன்கள்லாம் எரிச்சலாக சீன்னு சோர்ந்து போய் வெளியே திண்ணையில் எப்படான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போவெல்லாம் பஸ் வசதி கிடையாது. பக்கத்து ஊருக்கு நடந்தே போய் நடந்தே வரணும். தூரத்தில் ஒத்தடி பாதையில் அக்கா குடையோடும் ஆயா பெட்டியோடும் வர்றது தெரிஞ்சவுடன் எல்லாரும் எதிர்த்து ஓடி போய் வரவேற்பதில் போட்டி. சாப்பிடாமல் அலுப்போடு வேர்த்து விறுவிறுத்து வந்த போதிலும் முகம் சந்தோஷத்தோடு பசங்களை பார்த்து, டேய் கண்ணுகளா என்று ஆர்வமாய் யார் தாடையாவது பிடித்து ஆட்டி விடுவார்கள். கன்னத்தை கிள்ளி செல்லமாக அடிப்பார்கள். இல்லைன்னா முத்தம் கொடுப்பார்கள். வாங்க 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 என் கண்ணுகளா, அப்போவே வந்தாச்சா? ஆயா கதவை தள்ளி திறந்து விடுங்க எல்லாம் உள்ளே போங்க போங்க, வெயில நிற்காத என்று வீட்டுக்குள் தள்ளி கொண்டு போவார்கள். அந்த கூட்டத்தில் அக்கா இனியும் நம்மளை கவனிக்கலையேன்னு பையன்கள் முன்ன முன்ன போய் விழுவார்கள். முகத்தை பார்த்து பேசணும், இல்லையா கையையாவது மேலே போடணும். அந்த அக்கா என் கன்னத்தை தான் கிள்னாங்க, ம் என்ன தான் உள்ளே பிடிச்சி இப்படியே தள்ளிட்டு போனாங்க. இந்த சம்பாசனைகள் மற்ற பையன்களுக்கு பொறாமையாக இருக்கும். நம்மளை சீண்டலையேன்னு குளிக்கவும் சாப்பிடவும் விடாமல் மாறி மாறி போய் முகத்தை காட்டி சிரிப்பார்கள். டேய் போறீங்களா என்ன, கம்பால போட்டேன்னா போங்கடா. வழக்கமாக இப்படி ஒரு குரல் அதட்டலாக ஒரு மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். இதை எந்த பையனும் பொருட்படுத்துறதே இல்லை. வராண்டாவை ஒட்டுன மாதிரி வடக்கு பக்கமாக இருட்டா ஒரு ரூம். அதில் கழுதக்கால் கட்டில் போட்டு ஒரு உருவம், நரைச்ச மண்டை, மெழுகு ஒழுகுன மாதிரி கண்கள், ஒன்று விட்டு ஒன்றா சிலேட்டு குச்சி மாதிரி பல்லு வரிசையும், முழங்கால் தட்டை அன்றாயிரம் மட்டும் போட்டு ஒல்லி பாச்சானாய் உட்கார்ந்தே கிடப்பார். கட்டிலிருந்து கால் ரெண்டும் கோழி குடல் போல கீழே தொங்கி கிடக்கும். எந்நேரம் பார்த்தாலும் தேங்காய் துண்டை அசை போட்டு மென்று சாறை விழுங்கி சக்கையை ஒரு பேப்பரை சுருட்டி மடித்து அதில் துப்பி ரொப்பிக் கொண்டிருப்பார். பையன்களை எப்போதும் திட்டுவார். அதற்ற சத்தம் கேட்கவும் வச்சலாக்கா சைகையிலேயே அந்த பக்கம் போகாதீங்க, இப்படி வந்துருங்கன்னு ஓடி வந்து பையன்களை அனுசரணையாய் கூட்டிக் கொண்டு போவாள். நர்சம்மாக்கள் என்றாலே மடத்துக்கு வெளியே சைட் அடிக்கிறதுக்குன்னு ஒரு இளவட்ட கும்பல் நின்று கொண்டிருக்கும். அது கல்யாணமானதோ ஆகாததோ நர்ஸுனாலே சைட் அடிக்கிறதுக்கு உகந்ததாக ஆகி போய்விட்டது. சொந்த வீட்டிலும் உள்ளூர் குமரிகளையும் விட நல்ல துணிமணிகளும் பவுடர் ஸ்னோ வாசனை சோப்புகளும் வச்சலா மாதிரி அழகு பெண்கள் தவிர வயசு மீறின நர்ஸுகளும் பயன்படுத்துறதுனால மானாவாரி இளவட்டங்களுக்கும் ஒரு லயம் தட்டி போயிருந்தது. கரிசல் காட்டில் உழவு போடும்போது கூட முதலாளி வந்து உழுகிறவனை இப்படி திட்டுவார். ஏண்டா காலையில் ஆறு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் உழவு நல்லா கதியாக ஒன்று போல பிடிச்சு போயிருக்கிய, தெற்க போக போ ஏன் சாலு கோணல் மாணலாக போயிருக்கு? நர்சம்மா அந்நேரம் ஒத்தடி பாதையில் வழியாக ஓ ஓடப்பட்டிக்கு போயிட்டு இருந்தாளாக்கும். வச்சலாவின் வீட்டிற்கு போய் வரும் பயன்களிடத்தில் இளவட்டங்கள் பண்ணுற லொல்லு தாங்க முடியாது. அதுவும் மாரிச்சாமி மேலே ஒரு அலாதி பிரியமாக இருப்பாளா. அவனை பார்த்ததும் ஒரே கேலி கிண்டல் தான். மாரிச்சாமிக்கு திட்டங்கெட்ட கோபம் முட்டி போய் நிற்கும். இளவட்டங்களை பார்த்தாலே ஒரு முறப்போடு தான் பார்ப்பான். அவங்ககிட்ட பேசுனாலே அந்த பேச்சை தவிர வேறு பேச்சு கிடையாதுன்னா, என் மாப்பிள்ள இந்நேரம் அந்த அம்மா கூட அங்கனையே கிடக்கையே, ராத்தியாவது வீட்டுக்கு வந்துருவியா இல்லை படுக்கை அங்கேயே தானா? மாரிச்சாமி கடுப்பாகி முறைப்பான். வாயில வந்தபடி முணங்கிக்கிட்டே அந்த இடத்தை விட்டு நகருவான். டேய் எங்கன தப்பிக்க பார்க்குற? பழுதியோடு வளைத்து முன்னாடி வை உட்கார வைத்துக் கொள்வார்கள். உன் கூட சேர்ந்தவனெல்லாம் சொல்கிறான், நர்சம்மா குளிக்கும்போது நீ தான் மு முதுகு தேய்ச்சி முடியாமல, இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா எங்கள் அப்பாட்ட போய் சொல்லிடுவேன், என்னை ரொம்பவும் பேசுகிறீங்க.
மாரிச்சாமிக்கு வயது பத்து பதினொன்றுக்குள் இருக்குமென்றாலும் வயசுக்கு மீறி இருப்பான். குண்டு குண்டுன்னு பார்க்க கண்ணு நிறைய தெரிவான். அதனால பெரிய விஷயங்களெல்லாம் அவனிடத்துல பேசுறதுல அவங்களுக்கு ஒரு ஜாலி. ஏய் சி, என் மருமகனை அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, கோவம் வருதுல்ல, நீ என் பக்கத்தில் வாப்பா. இன்னொருத்தன் அவனை இழுத்து முன்னாடி நேர்த்திக்கிடுவான். அது சரி மாரிசாமி, எல்லா பிள்ளைகளுக்கும் காப்பி போட்டு கொடுக்குமா, உனக்கு மட்டும் அந்த அம்மா பால் கொடுக்குமாமே, நெசமாவா? ஆமாம், நான் சின்ன பிள்ளைலேருந்து காப்பி கொடுக்க மாட்டேன்ல. ஆ, அதான் பையங்க வந்து சொன்னாங்களே. ஆமாம், பால் நல்லா வயிற்று குடிச்சிருவியா? கிடைச்சா விடுவியா? உனக்கு தான் சின்ன பிள்ளையிலேருந்து பால் கொடுக்க ஆள் இல்லையே. எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தவுடன் மாரிசாமிக்கு இதில் ஏதோ கிண்டல் இருக்கிற மாதிரி தெரிந்து நகர ஆரம்பிப்பான். அவன் கையை விடாமல் பிடித்து வம்பு செய்ய அவன் கீழே உட்கார்ந்து அழ ஆரம்பித்து விடுவான். சரி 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 சரி, இனிமேல் ஒன்றும் கேட்கல, இன்னுமே ஒன்றும் கேட்கல, இப்படிலாம் பேசாதீங்கப்பா. இங்கே வாடா மாரிசாமி, அவங்க கிடக்கானுங்க சல்லி பயலுக, சின்ன பையன்கிட்ட தேவையில்லாமல் பேசாதீங்கப்பா. கோபமாக கடிந்து கொண்ட மாதிரி அந்த பக்கமாய் ஒருத்தர் இழுத்துக்கொள்வார். ஆமாம், அந்த அம்மா புருஷங்காரன் ஒருத்தன் லொக்கு லொக்குன்னு துரத்திக்கிட்டே கிடக்கானே, அவன் கட்டில தான் இந்த அம்மா ராத்திரி படுத்துக்கிடுமா, நீ அந்த நேரம் என்ன செய்வ? போங்கடா. மாரிசாமி கடைசியாய் பொறுமை இழந்து இப்படி கத்தி விட்டு ஓடி விடுவான். அதனாலே யாருக்கும் கோபம் வர்றதில்லை. இந்த வம்பளப்பில் நர்சாமா கிட்ட நெருங்கிட்டதா நினைச்சி மறுநாளும் அவனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு மூலையிலே முடமாகி போய் கிடக்கும் ஒரு ஜந்துவை வச்சலாக்காவுக்கு புருஷன் என்று சொல்லுவது இவனுக்கு துப்புரவாய் பிடிக்கவில்லை. ஏன் இவன் சேக்காளிகளுக்கும் கூட உடன்பாடில்லை. அந்த அக்காவும் அந்த ஆள்கிட்ட ஒரு வார்த்தை பேசி இவங்க பார்த்ததில்லை. அந்த ஆள் எப்போ சாப்பிடுவான், யாரை சோறு வச்சு கொடுப்பா என்பதே யாருக்குமே தெரியாது. இவங்களோட உல்லாசமான அரட்டைகளில் அந்த ஆள் ஒரு பொருட்டாகவும் இவர்களுக்கு இருக்கவில்லை. வச்சலாக்காவுக்கு ஜோடு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பது அவர்களது தீர்மானம். காணா குறைக்கு சோலையம்மா ஆயா பிரச்சாரம் வேற. ஆமாமா, அதான் மாப்பிள்ளையாம், பாவம் இந்த அனுபவிக்கிற வயசுல ஒன்றும் காணாமல் அந்த பொண்ணு சீரழியுது. அதை செய்யி இதை செய்யி அதை கொண்டா இதை கொண்டான்னு இம்சை வேற. அடே அப்பா, உக்காந்த இடத்துலேருந்து அந்த மொண்டிக்கு அவ்வளவு மணியம். அது தலையில் எழுதின எழுத்து கன்றாவி. மாரிச்சாமிக்கு சரியாக சாப்பாடே செல்லவில்லை. ஊருக்குள்ளே மூளை மூளைக்கு நர்சம்மா பற்றிய பேச்சே பேசுவது போல இவனுக்கு திகிலாய் இருந்தது. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக விஷயமாய் தாய் சேய் நலவிடுதிக்கு வரும்போதெல்லாம் இவனுக்கு பயமாய் இருக்கும். வந்தவரை வச்சலாக்காவோடு இணை சேர்த்து பார்ப்பான். அந்த பொருத்தம் இவன் மனசை படாத பாடுபடுத்தும். மிலிட்டரியிலிருந்து லீவுக்கு வருகிறவர்களும் மடத்து பக்கம் வந்து அரட்டை அடிக்காமல் இருப்பதில்லை. அவர்கள் இந்தியில் பேசுவதும் வட மாநிலங்களின் ஊர் பெயரை சொல்லி ரொம்பத்தான் பீத்திக் கொள்வதும் வச்சலாவை தொத்தி கொண்டு போகத்தான் என்று கருவுவான். நேர்த்தியான டிஷர்ட் பேண்ட்டுகளில் கமகமவென்று அவர்கள் மீதான நறுமணமும் வச்சலாவோட நெருக்கமாய் காட்ட ஒருவித பதட்டமாகவே திரிவான். வீட்டிலே ஜாஸ்தி இருக்க மனசே இல்லை. இந்நேரம் வச்சலாக்கா கூடவே இருக்க வேண்டும் போல் இருந்தது. தாயில்லா பிள்ளை, அந்த பொண்ணும் பெத்த பிள்ளை மாதிரி வச்சுக்கிடுதுன்று என்று அவன் அப்பாவும் இவனை கண்டுக்கிடலை. இரண்டு மாசம் முழு பரீட்சை லீவு. இரவிலும் அங்கேயே தூங்க ஆரம்பித்து விட்டான். காலையில் ஆறு மணி வரையிலும் வச்சலாவின் வயிற்றிலே முகம் புதைத்து ஆனந்த தூக்கம். அன்று அவன் தனியே விரிப்பில்லாமல் ஒரு மூலையில் கிடத்தப்பட்டிருப்பது போல உணர்ந்து முழித்தான். அரிக்கேன் வெளிச்சத்தில் அந்த புது உருவம் இவன் படுத்திருந்த இடத்தில். யார்? அவன்தான் தன்னை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்க வேண்டும். எழுந்து உட்கார்ந்து விடலாமா? அக்கா எப்படி அனுமதித்தாள்? அக்கா நின்று கொண்டு கட்டிலில் படுத்திருந்த அவனோடு கடுமையாக சண்டை போட்டாள். போடா நாயி, நீ யாரு நான் யாரு? உன்னை அவன் இங்கே வர சொன்னான். தொடப்பம் பிஞ்சு போகும். தொடாத, ஏய் தொடாதடா, சி. கைலியோடு கட்டிலில் படுத்திருந்தவன் எழுந்து இந்த வசவுகளையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வச்சலாவை சேர்த்து பிடித்து கட்டிலில் தள்ளினான். விளக்கொளியில் பளீர் என்ற பல்வரிசை மின்ன சிரித்து அவளை துள்ள துவள விடாமல் இரண்டு கைகளாலும் முரட்டுத்தனம் செய்து அடக்கினான். கனகனவென்று சில பாத்திரங்கள் உருண்டன. கட்டிலின் மொறுமொறுப்பும் ரொம்ப நேரமாய் நீண்டது. வச்சலா எதுவோ கொண்டு அவனை சடேர் சடேரென்று அடிப்பதும் அவள் குழந்தை அடிக்கிற போது பொறுத்து கொள்கிற மா பாவனையில் இருந்து கொண்டே ஒருவித வற்புறுத்தலில் முனைப்பாய் இருப்பதும் நன்றாய் தெரிந்தது. இந்த மல்லாடலில் மாரிச்சாமிக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. அந்த மனுஷர் அக்காவுக்கு அந்நியமானவர் இல்லை என்பதுதான். வச்சலா ஏசுவதும் அழுகையோடு அவனுக்கு உடன்படாமலும் நாலு சுவருக்கு வெளியே தெரியாமலுமாக இந்த சண்டை உக்கிரம் கொண்டிருந்தது. அவன் அரிக்கேன் விளக்கின் ஒளி குறைய திரியை இறக்கினான். வச்சலா சண்டையிட்டு திரியை நிறைய ஏற்றினாள். அதில் கண்ணாடி கிளாஸ் உடைந்து விடுவது போல ஒளி ஏறி விளக்கில் புகை மண்டியது. ஏய், என்னடா சொல்றாவ? கையில ஒரு காலை ஒடிச்சு போடு அவளை, திமிர் பிடிச்சவ, என்ன தலைப்புரட்டு, இங்க ஒரு நாதியும் கிடையாது, சங்க நெரிச்சு கொல்லு அவளை. வந்தவனுக்கு சப்போர்ட்டா இருட்டு மூலையிலிருந்து அந்த கிழவன் சத்தமாக கத்தினான். இன்னும் அந்த அக்காவை பற்றி அசிங்கமாக முணங்கினான். வச்சலாவின் கன்னத்தில் இப்போது அவன் மூர்க்கமாக மாறி மாறி அடிக்க ஆரம்பித்தான். ரெண்டு செவியையும் பிடித்து சுவரில் பலமாக மோதி மோதி எடுத்தான். ஐயோ என்று ஈனஸ்வரத்தில் கத்தியவள் அவனை தள்ளிவிட்டு காலால் மிதித்தாள். கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி எறிந்தாள். ஒரு அரக்கனைப் போல் அவற்றையெல்லாம் சட்டை செய்யாமல் குபு குபு என்று புகை வெளிச்சம் கக்கிய அரிக்கேன் விளக்கை எடுத்து சலார் என்று நொறுங்கி விழ போட்டு உடைத்தான். இப்போ எல்லாமே இருண்டு விட்டது. மண்ணெண்ணெய் நாற்றம் அந்த இடம் முழுவதும் வீசியது. அம்மா என்ற வச்சலாவின் கூவல், அதை தொடர்ந்து எழுந்த அழுகை, கேவல் ஒலி அந்த இரவு முழுவதும் கேட்டுக்கொண்டே இருந்தது. மாரிச்சாமி கை கால்கள் நடுங்க நிலை குலைந்து கிடந்தான். தம்பி தம்பி என்று அடிக்கடி கூப்பிட்டு நிலைமை அமைதியானதை தொடர்ந்து ரொம்ப சாந்தமாகி போனான் கிழவன். காலையில் வச்சலா முட்டுக்கால் கூட்டி தலையை உள்ளே புதைத்து உட்கார்ந்திருந்தாள்.
அக்கோ என்று பாய்ந்து போய் கட்டிக்கொள்ள இவனுக்கு தோணவில்லை. ஏதோ விபத்துக்குள்ளாகி மேலு காலெல்லாம் ரணப்பட்டவன் போல சோர்ந்து போய் வீட்டுக்கு புறப்பட்டான். அந்த முரடன் கிழவனுடன் உட்கார்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். அங்கு ஒரு பொருட்டே இல்லாது போன மாரிச்சாமி தெருவில் இறங்கி சுரத்தில்லாமல் நடந்தான். அழுகை அழுகையாய் வந்தது. எல்லோரும் இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்தது. வச்சலாக்காவுக்கு ஃப்ரெண்டு என்கிற மவுசு குறைந்து இப்போ எல்லோரும் பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. பெரிய குற்றவாளி கூட சேர்த்து சுத்துறவன்னு எல்லோரும் இவனை பார்த்து ஒதுங்கி போன மாதிரி உணர்ந்தான். யாரும் எதுவும் கேட்டாலும் பதில் ஒருவித நடுக்கம் கொண்டிருந்தது. இப்போவெல்லாம் மாரிச்சாமி அங்கே போகிறதே கிடையாது. அந்த முரடன் இன்னும் அங்கே தான் இருக்கிறாங்கிறதுனால இல்லை, வலையில் சிக்கின கௌதாரி பறவை கியா கியான்னு கத்துக்கிற மாதிரி துடிச்ச அன்னைக்கு மறுநாள் இவனுக்கு வச்சலாக்காவை பார்க்கணும் போல இருந்தது. சாயங்காலமாக விழுதுக்கு போய் பார்த்தான். கதவு சாத்தியிருந்தது. பெரும்பாலும் கதவு சும்மாதான் சாத்தியிருக்கும். அந்த கிழவன் ஒரு பக்கத்தில் கிடையா கிடக்கிறதுனால எப்பவும் அடையா பெருங்கதவு தான். தட்டினான். ரொம்ப நேரம் கழித்து கதவை திறந்த வச்சலா முகத்தை மட்டும் வெளியே தெரிய நீட்டி, அங்கிட்டு போய் விளையாடா போ என்று சொல்லி கதவை பட்டென்று சாத்தி விட்டாள். ஒரு நாள் மாரிசாமி பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது ஒரு திருநையில் ஆயா ஒத்த பொம்பளையோட பேசிட்டு இருந்தாள். மேவாயில் ரெண்டு விரலை பதித்திருந்தாள். சாறு பூராவும் உமிழ்ந்து விட்ட வெத்தலை சக்கையை ஒதுக்கியிருந்தாள். அதனால் அவள் பேச்சுக்கு ஒன்றும் இடையூறு இருக்கவில்லை. ஆயாவை கண்ணாடியில் பார்த்த மாதிரி ஒரு பொம்பளையும் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து கொஞ்சமாக வாயை திறந்த மட்டும் லேசாக தலையை ஆட்டி ஆட்டி கேட்டு கொண்டிருந்தாள். இவன் போய் நின்றதை ஆயா கவனித்தாலும் ஒன்றும் சட்டை செய்யாமல், இந்த பாரு சேக்காளி தேடி வந்துடல என்று இகழ்ச்சியாய் சொல்லிவிட்டு பழையபடியும் செய்தியை சொல்ல ஆரம்பித்தாள். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னே கண்டா மாமா, இதா பாரு, நானும் தினம் சரி கூடவே போய் கூடவே தான் வாரேன். இந்த சங்கதி இப்போ தானே தெரியுது. மீட்டிங் போன இடத்துல தான் எனக்கே தெரியும். இருந்திருந்தாப்புல கிருகிருன்னு விழுகவும் டிஎம்ஓ கையை பிடிச்சி பார்த்து மாசமாக இருக்கேன்னு சொன்னாங்க. அட பாதகத்தை கெடுத்தாலே, ரெண்டு காலும் விளங்காமல் அந்த மனுஷன் அப்படி கட்டில கிடக்கிறாரு, ஒரு பேச்சுவார்த்தை கூட கிடையாதே. எவனை சொல்கிறது? வந்துட்டு போகிற ஆஃபீஸர்களை யாருன்னு சொல்கிறது? இல்லை கொழுந்தன்னு சொல்லி ஒருத்தன் கடையாக கிடக்கானே அவனை சொல்கிறதா? சங்கதி தெரிஞ்சதுதான் தாம்சம். ராவோட ராவ ஓடி போயிட்டா. அந்த மொண்டியே இழுத்துக்கிட்டு புதுசாக வந்த தம்பி முந்தா நாள் தான் ஊருக்கு போனான். மாரிச்சாமிக்கு பலமாக கத்தி அழுகணும் போல் இருந்தது. கிறுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தான். எங்கு பார்த்தாலும் வச்சலாக்காவை பற்றியே கூடி கூடி பேசுகிற மாதிரி தெரிஞ்சது. இன்னார்னு தெரியல, சின்ன பப்பா மாதிரி இம்புட்டு பிள்ளைகளோட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு எவ்வளோ பெரிய சோழி பார்த்துருக்கா. பேச்சு தாங்க முடியாத மாரிச்சாமி மெத்தையில் படுத்து யாருக்கும் தெரியாமல் அழுதான். என்ன இப்படி கதவை சாத்திக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறீங்க தாய் தகப்பன் இல்லாமல் ஒரு தஞ்சம்னு வந்த பிள்ளைய என்ன எவ்வளோன்னு விசாரிக்காமல் இப்படி வந்து குப்புற விழுந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா பாவம் கதை கதையாக சொல்லிட்டு இருந்தா. அந்த பொண்ணு என்ன சொன்னா? கிணத்துக்குள்ளிருந்து பேசுகிற மாதிரி கேட்டான். அந்த பிள்ளைக்கு அப்பன் யார், சொந்த பந்தம் எங்கே இருக்கான்னு ஒரு நாதியும் தெரியாதான். இந்த ஊர் விட்டு போய் தாயும் மகளுமா துணிமணி தச்சு பொழைச்சி பொழைக்க போன ஊர்லேயே ஒருத்தனுக்கு இவளை கட்டி கொடுத்து வச்சிருக்காளே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையான். அவன் ஒரு குடிகாரி வந்தட்டி பையன், எங்கேயோ போக்களிஞ்சு போயிட்டான். பிறகு என்ன, குடிக்க கஞ்சி இல்லாமல் உடுத்த துணி இல்லாமல் படாத பாடுபட்டு அந்த பாதரவை கேட்கும்போதே தலை சுற்றுது. ஆம்பிளாள் இல்லைன்னா. ஆனால் அந்த அம்மா உனக்குன்னு யாரும் கிடையாதுடி, மாரிச்சாமி மாரிச்சாமின்னு ஒரு அண்ணன் மட்டும் இருக்கான், என்னைய கொண்டு சேர்க்குற வரையிலும் பாரு. உன் வீட்டுக்காரன் வரலையா, அந்த பிள்ளை தான் உனக்கு தஞ்சம். அவன் நல்லா பொழப்பான், மனுஷர்கள்ட்ட ஆசாபாசம் உள்ளவன், உனக்கும் உன் பிள்ளைக்கும் ஆதரவாக இருப்பான்னு அடிக்கடி சொல்லுமா. மாரிச்சாமி எழுந்து வெளியே ஓடி வந்தான். அந்த பெண்ணை காணவில்லை. வெளியே வந்து பார்த்தான். முத்தம்மா பாட்டி வந்து கொண்டிருந்தாள். உங்கள் வீட்டுக்கு வந்த பிள்ளைகிட்ட தான் இந்நேரம் வரைக்கும் பேசிகிட்டு இருந்தேன். சுருக்கு பையை விரித்து வெத்தலை சுண்ணாம்பை எடுத்து தடவி கொண்டே சொல்ல ஆரம்பித்தாள். ரோட்டு மேலே பெரிய வீட்டார் வீட்டில் கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு செம்பு கடகடன்னு குடித்தா. பிள்ளை சோறு கொஞ்சம் கொடுங்களேன்னு கையேந்தி கேட்டா. அந்த வீட்டிலே வாங்க முடியும், இன்னும் ஒலை வைக்கலேன்ட்டாங்க. பிள்ளை காகமாக கரைஞ்சது. பாட்டி பேசிகிட்டு இருங்க, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். மாரிச்சாமி அவசரமாக கிளம்பினான். எங்கேயா போகிற? போகிற கதையை கேளு. அவள் எங்கே பறந்துடுவா? கையில் அஞ்சு நயா பைசா கிடையாது போகணும்னா. அந்த மட்டும் இங்கே ஒருத்தி இருந்தாளே நரசம்மா, பேர் என்ன? வச்சலா. அவசரமாக சொன்னான் மாரிசாமி. வச்சாலோ வாக்கலையோ அந்த பேரை தான் சொன்னான். அவள் ஆத்தா என்ன கணக்கா சின்ன வயசுலேயே ஒத்த புள்ளையோட தாலி அத்தவ. என்னமோ பேங்கில் வேலை பார்க்குறான்னு தம்பிக்காரனை மாப்பிள்ளையை காட்டி திருப்பூட்டுற அன்னைக்கு ரெண்டு காலும் விளங்காத மொண்டி பயலுக்கு கட்டி வச்சுட்டாங்களாம். ஆம்பளை ஆள் யார் இருக்கா அதை கேட்குறதுக்கு? வெளியே போய் புளிச்சுன்னு எச்சில துப்பி விட்டு பழையபடி வந்து உட்கார்ந்து புகையிலையை மடித்து வாயில் அதக்கிய முத்தம்மா பாட்டி நிதானமாய் குறைக்கதையை சொல்ல ஆரம்பித்தார். அந்த மட்டும் அவள் புகுந்த வீட்டில் வெள்ளிடி விழுக அந்த சின்ன பயப்புள்ள இருக்கானே அவனை வச்சு தான் வீட்டில் கலாச்சாரம் போல இருக்கு. அவன் மெல்ல இந்த பிள்ளைய பெண்டால பார்த்துருக்கான். நிதாசரியும் அந்த பிள்ளைய இம்சன்னா இம்சை, அப்படி இம்சையாம். அந்த மட்டும் அந்த மொண்டி புருஷனை இழுத்துக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்தானாம். இங்கேயும் விட்டானா அந்த பாய்மகன். ஆத்தாக்காரி இவ்வளோ விவரம் சொன்னா அப்பன் யாருன்னு சொன்னாளா? பாட்டி இந்த வாரேன். பரபரத்த மாரிச்சாமி மேல் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு கிளக்காம ரோட்டை பார்த்து ஓடினான். மாரிச்சாமி எவ்வளோ பெரிய சம்சாரி, அத்தனை வேகமாக தெருவில் ஓடினதை இதுவரை யாரும் பார்த்ததில்லை. ரோட்டில் நின்று ரெண்டு பக்கமும் அறக்க பறக்க சுற்றி தேடுனான். யாரை தேடுறீங்க முதலாளி? டீ கடைக்காரர் கேட்டார். ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு மாரிச்சாமி அவசரமாக கேட்டான். ஆமாம், காலையில் உங்கள் விலாசம்தான் கேட்டு வந்துச்சு, சொல்லி அனுப்பிச்சேன். செத்த முன்னாடி தான் திரும்ப வந்துச்சு. என்னம்மா பார்த்துட்டியான்னே தலையை மட்டும் ஆட்டினது. வீட்டில் எதுவோ புருஷனோட சடவாக வந்த மாதிரி தெரிஞ்சது. கையில் அரை பைசா கிடையாது போல இருக்குது. திருமங்கலம் போகிற மணல் லாரி வந்துச்சு, சொல்லி பிறக்கி ஏற்றி விட்டேன். பாவம் என்னை கையெடுத்து கும்பிட்டது. நன்றி, வணக்கம்.